இயக்குனர் வெற்றிமாறன் நடிகர் டேனியல் பாலாஜியின் கடைசி பிறந்தநாளுக்கு போயிருந்த போது டேனியல் பாலாஜி வெற்றிமாறன் கிட்ட அடுத்த பிறந்தநாளுக்கு நான் இருக்க மாட்டேன்னு சொன்னாராம் டேனியல் பாலாஜி. டேனியல் பாலாஜியின் மரணத்துக்கு வந்த வெற்றிமாறன் டேனியல் பாலாஜியின் அம்மா கிட்ட போன பிறந்தநாளுக்கு நான் வந்தப்போ இந்த மாதிரி டேனியல் பாலாஜி சொன்னதா சொன்னாராம் வெற்றிமாறன். கண்தானம் செய்திருக்கிற டேனியல் பாலாஜியின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி, வயசு நாற்பத்தொம்போது. டேனியல் பாலாஜிக்கு தன்னோட மரணம் பற்றி முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு. எப்படின்னா, ஒரு தடவை டேனியல் பாலாஜிக்கு உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னால் ஏரியாவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர், எல்லாரும் வாலிபால் விளையாடுற ஃப்ரெண்ட்ஸாம், அவரை கூப்பிட்டு அந்த நண்பர்கிட்ட தன்னோட வீட்டு சாவியை கொடுத்தாராம் டேனியல் பாலாஜி. எதுக்கு உன்னோட வீட்டு சாவி என்கிட்ட கொடுக்குற நண்பர் கேட்டதுக்கு டேனியல் பாலாஜி சொன்னது என்ன, டெய்லியும் காலையில் வந்து கதவை திறந்து பாரு, முதல்ல வந்து கதவை தட்டிப்பாரு, நான் வந்து கதவை திறக்கலன்னா அப்புறமா கதவை திறந்து பாரு, நான் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு எனக்கு தெரியல, நாளுக்கு நாள் என்னோட உடம்பு என்னோட கண்ட்ரோல் இல்லைன்னு சொன்னாராம் டேனியல் பாலாஜி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நாள் அதே நண்பரை கூப்பிட்டு டேனியல் பாலாஜிக்கு யார் யாரெல்லாம் பணம் தரணுமோ அவங்க எல்லா நம்பரையும் கொடுத்து, எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் கொடுத்த நம்பர் எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி டக்கு டக்குன்னு பணத்தை எல்லாத்தையும் வாங்கி இந்த நம்பரை கூப்பிட்டு கொடுத்துருன்னு அந்த நண்பர்கிட்ட இன்னொரு ஃபோன் நம்பர் கொடுத்தாராம் டேனியல் பாலாஜி. இது எவ்வளோ பெரிய கொடுமை, தன்னோட சாவு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்ற வாழ்க்கை. டேனியல் பாலாஜி நடிகர் முரளியின் தம்பி. எப்படின்னா டேனியல் பாலாஜி அம்மாவும் நடிகர் முரளியின் அம்மாவும் அக்கா தங்கச்சியாம். முரளியின் சின்னமா மகன் நடிகர் டேனியல் பாலாஜி. முரளி நாற்பத்தாறு வயசுல இறந்தாரு, டேனியல் பாலாஜி நாற்பத்தொம்பது வயசுல இறந்தாரு. ரெண்டு பேருமே ஹார்ட் அட்டாக்கு.